அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல்ங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு நட்சத்திர பலன்கள். நட்சத்திர பலன்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் chithirai நட்சத்திரம், chithirai நட்சத்திரக்காரங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னென்ன பிளானட்டோட என்னென்ன பிளானட்டோட தசாபுத்தி நடக்கும், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, என்ன தெய்வ வழிபாடு பண்ணால் நல்ல பலன் கிடைக்கும், எல்லாமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். chithirai நட்சத்திரம், சித்திரைனாலே வந்து பாருங்கள், அது வந்து செவ்வாயோட நட்சத்திரம். செவ்வாயோட நட்சத்திரம் தான் இந்த chithirai நட்சத்திரம். இது வந்து பார்த்திங்கன்னா உடைபட்ட நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ஒரு சில நட்சத்திரமெல்லாம் உடைபடாத நட்சத்திரம். ஒரே ராசியில் வந்து நாலு பாதங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு பாதங்களும் ஒரே ராசியில் இருக்கும். இந்த chithirai நட்சத்திரம் வந்து பாருங்கள் உடைப்பட்ட நட்சத்திரம். அதாவது kanni ராசியில் ரெண்டு பாதம் வரும், துலாம் ராசியில் ரெண்டு பாதம் வரும். kanni ராசிக்காரங்கள் kanni ராசிக்காரங்கள் chithirai நட்சத்திரம் ஒரு கேரக்டராக இருப்பாங்க, துலாம் ராசி chithirai நட்சத்திரம் ஒரு கேரக்டராக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், இப்படி தான் அவங்க வாழ்க்கை, இப்படி தான் போகும். இதை தான் அவங்க கர்மா. இந்த தசாபுத்தி தான் அவங்க சந்திச்சாகணும். இந்த பிளானெட்டு தான் அவங்களோட பிளானட்டோட இம்பேக்ட் தான் அவங்களுக்கு இருக்கும். இப்போ chithirai நட்சத்திரக்காரங்க பொதுவாகவே chithirai நட்சத்திரக்காரங்களோட குணம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரைனால செவ்வாய், செவ்வாயோட நட்சத்திரம். உடம்பு வந்து பார்த்திங்கன்னா உஷ்ண தேகம் கொண்டவங்களாக இருப்பாங்க. உடம்பு பாருங்கள் அடிக்கடி ஹீட்டாக இருக்கும், ஹீட் பாடி, உடல் சூடு கொண்டவங்க தான். உடல் சூடு அதிகமாக இருக்குங்க, ஹீட் பாடியாக இருக்கும், கோபம் அதிகமாக வரும் உங்களுக்கு. chithirai நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் அமைதியாக இருப்பாங்க, அவங்க பாட்டுக்கு வேலையை உண்டு அவங்க உண்டுன்னு இருப்பாங்க. டக்குன்னு கோவம் வரும், டெம்பர் மைண்டுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் திடீர்னு கோவப்படுவாங்க. ஏன்னா சித்திரைனால செவ்வாய் ஒரு போர் கிரகத்தோட நட்சத்திரம். செவ்வாயினால் ஒரு வேகமாக நகரக்கூடிய நட்சத்திரம், நெருப்பு நட்சத்திரம், அதாவது நெருப்பு ராசி, நெருப்பு கிரகம் சொல்லுவாங்க செவ்வாய். அப்போ அந்த செவ்வாயோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த செவ்வாயோட கேரக்டர் கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். உடல் உஷ்ணதேகம் கொண்டவங்களாக இருப்பாங்க, கோவக்காரங்களாக இருப்பாங்க, பிடிவாதக்காரங்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை நினச்சா அதை நடத்தே தீரணும்பாங்க. போராட்டம் சின்ன வயசுலேயே வந்து பாருங்கள், ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா போராடி போரா போராடிட்டே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கை போராட்டத்துக்கு அப்புறம் தான் எதுவும் அவங்களுக்கு கிடைக்கும். chithirai நட்சத்திரக்காரங்க அப்படி தான், ஈஸியாக எதுவும் அவங்களுக்கு கிடைச்சிடாது. வாழ்க்கை இவங்க எவ்வளோதான் சு சுயமாக முன்னேறி பெரிய ஆள் ஆனவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் சுயமாக சொந்த உழைப்பில் போராடி ஜெயித்தவங்க தான் அதிகம் chithirai நட்சத்திரக்காரங்க. அவ்வளோ சீக்கிரம் ஹெல்ப் அவ்வளோ சீக்கிரம் கிடச்சிடாதுங்க. ஏன்னா போராட்டம், செவ்வாயினாலே போராட்டம். அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சின்ன வயசில் கஷ்டப்பட்டு அடிமேல் அடி வாங்கி வறுமையில் வாழ்ந்து அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையில் சாதிக்கிறாங்க. chithirai நட்சத்திரக்காரங்களோட இது அப்படி தான். சின்ன வயசில் ஒரு சில பேர் அப்பா அம்மா விட்டு பிரிஞ்சிருவாங்க.
அன்பு பாசம் கிடைக்காது ஒரு சில பேர்த்துக்கு, எல்லாத்துக்கும் கிடையாது, ஒரு சில பேர்த்துக்குங்க. இப்போ சிவ செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் பிறக்கும்போது செவ்வாய் தசை தான் நடக்கும். ரெண்டாவது வந்து ராகு தசை நடக்கும். அந்த ராகு திசையில பாருங்கள், ஒரு சில பேர் தாய் தந்தையை விட்டு பிரிஞ்சு வெளியூர் வெளிநாடு போகிறது, படிக்கிறதுக்காக போகிறது, இல்லை இன்னொருத்தட்ட சித்தியோ சித்தப்பாவோ வேறவங்க வீட்டில் வளர்றது, இதெல்லாமே இந்த chithirai நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். இந்த செவ்வாயோட நட்சத்திரத்தில் பிறந்தாலே இந்த chithirai நட்சத்திரக்காரங்களுக்கு குணமே அதுதான். அப்படி தான் அவங்க லைஃபும் போகும். கோவக்காரங்களாக இருப்பாங்க, கரெக்டாக நடந்துக்குவாங்க. ஆனால் வெளி என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே ம மனசுக்களை வச்சுக்காமல் அப்படியே வெளிப்படுத்துவாங்க. இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டே அதுதான். அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, மனசில் என்ன நினைக்கிறாங்களோ அப்படியே வெளிப்படுத்துவாங்க. அதை பற்றி அடுத்தவங்களை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. நான் இதை நினைக்கிறேன், இது உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன், சொல்லிட்டேன் அப்படின்னு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான் அந்த chithirai நட்சத்திரம். பிடிவாதக்காரங்க, கோபக்காரங்களாக இருப்பாங்க. எதாக இருந்தாலும் உடனே செஞ்சிடணும், வேகமாக உடனே செஞ்சிடணும்னு நினைக்கக்கூடிய நட்சத்திரம் chithirai நட்சத்திரம். அது kanni rasiக்காரங்களாக இருந்தாலும் சரி, துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, இந்த chithirai நட்சத்திரத்துக்கு உண்டான குணமே அதுதான். என்னதான் பிடிவாதம் கோபம் இருந்தால் கூட இந்த அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னதான் பிடிவாதம் கோப குணம் அவசரப்படுறது இதெல்லாமே இருந்தால் கூட, ஆனால் வந்து அவங்களுக்கு சொந்தக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் கிடைக்கிறது இல்லைங்க. இது உங்களுக்கு சொந்தக்காரங்கள்லாம் இவங்களை பார்த்து அடுத்தவங்க இவங்களை பார்த்து ஒரு சில பேர் அவாய்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. கோபம் பிடிவாதம் இருந்தால் கூட இவங்களுக்குன்னு ஒரு நல்ல குணம் இருக்கும். ஏன்னா சுபருடைய ராசி kanni rasi ஒரு சுபருடைய ராசி, துலாம் ராசி ஒரு சுபருடைய ராசி. கன்னிங்கிறது புதனுடைய வீடு, துலாம்ங்கிறது சுக்கிரனுடைய வீடு. நல்ல குணமும் உங்ககிட்ட இருக்கும். ஆனால் இவங்களோட நடவடிக்கை கோவப்படுறது பிடிவாதப்படுறது இவங்கெல்லாம் நினச்சி ஒரு சில பேர் அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இதெல்லாமே இந்த நட்சத்திர கண்டிப்பாக உண்டு. அதனாலேயே இவங்க வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேருந்து யாரோட உதவியும் இல்லாமல் தன்னோட சுய உழைப்பினால் படித்து முன்னேறி சொந்தமாக ஜெயிக்கிறவங்க தான் அதிகமான chithirai நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க. சித்திரைனாலே ஒரு பவர்ஃபுல், கிட்டத்தட்ட ஒரு புலி மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டாக அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இலக்கை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. புலி மாதிரின்னு சொல்லலாம் chithirai நட்சத்திரக்காரங்களை. இப்போ இந்த நட்சத்திரம் ஒரு நல்ல ஒரு நட்சத்திரம் தான். கட் அண்ட் ரைட்டாக இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. பெண் வந்து chithirai நட்சத்திரக்காரங்களாக இருந்தீங்கன்னா காசு பண விஷயத்தில் வேலை விஷயத்தில் கரெக்டாக இருப்பாங்க. என்ன தேவையோ அதை தான் பேசுவாங்க, தேவையில்லாதெல்லாம் பேச மாட்டாங்க. அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான குணமே அதுதான். ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக இருப்பாங்க. இதெல்லாமே chithirai நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு பலன் இதுதான். இது கண்டிப்பாக இருக்கும். இந்த நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிறக்கும் போது செவ்வாய் தசை முடிஞ்சு ரெண்டாவது ராகு தசை வரும். அந்த பதினெட்டு வருஷம் ராகு தசை ஜாதகத்தில் நல்லா இருந்தால் வேறு லெவல் வாழ்க்கை அருமையாக இருக்கும். ராகு கெட்டு போயிட்டாருன்னா அந்த சின்ன வயசுலேருந்து கிட்டத்தட்ட இருபது வயசுக்கு அப்புறம் தாங்க அவங்க வாழ்க்கையே அமையும். இருபது வயசு வரைக்கும் போராட்டம் தான். படிப்பில் நாட்டம் இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுல வந்து சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், அந்த போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இதெல்லாம் ஒரு சில பேரில் அனுபவிக்கிறாங்க. பள்ளி பருவத்திலே ஒரு சில பேத்துக்கு வருது, காலேஜ் படிக்கும்போது ஒரு சில பேத்துக்கு வருது. துருதுருன்னு இருப்பாங்க. அந்த செவ்வாய் ராகு திசையிலலாம் துருதுருன்னு இருப்பாங்க. பிடிவாத குணம், கோபம் இதெல்லாமே இருந்தால் கூட அந்த ராகு திசை நல்லா இல்லைன்னா பாருங்கள், சின்ன வயசுலேயே அந்த லவ் ஃபெயிலியர் ஆகுது, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்க அடுத்தவங்க மூலம் உதவி கிடைக்காம போகிறது. அதேமாதிரி ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காதல், காமம் இதை நாட்டத்தை கொண்டு போய் விட்டுருவார். தேவையில்லாத படிப்பில் நாட்டம் இல்லாமல் தேவையில்லாத விஷயங்களுக்கு இந்த போதை கடுமையாகிறது, இதெல்லாமே இந்த ராகு திசையில் நடந்துடும். ராகு ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தா. ராகு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் நான் சொன்னதெல்லாம் நடக்காது. நல்ல ஒரு லக்ஸுரி லைஃப். படிக்கிறக்கே அவங்க பாருங்கள் வெளியூர் வெளிநாட்டில் தான் போய் படிப்பாங்க. ஒரு ஊரில் பிறந்து இப்போ இந்த ரெண்டாவது வரக்கூடிய ராகு திசை சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பாருங்கள், எந்த ஊரில் பிறந்தவங்களோ அந்த ஊரில் இல்லாமல் பிறந்த ஊர் விட்டு வெளியூர் அல்லது வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிருப்பாங்க. இந்த ரெண்டாவது வரக்கூடிய ராகு திசையில் கண்டிப்பாக இருக்கும் chithirai நட்சத்திரக்காரங்களுக்கு. அவங்க எந்த ஊரில் பிறந்தாங்களோ எந்த நாட்டில் பிறந்தாங்களோ அந்த நாட்டில் இல்லாமல் வெளியூரோ அல்லது வெளி மாநிலமோ அல்லது வெளிநாடோ அங்கே தான் போய் செட்டில் ஆவாங்க இந்த ராகு திசையில். ராகு வந்து நல்ல ஒரு அமைப்பில் இருந்தால். மூணாவது வரக்கூடிய குரு திசை, இருபது வயசுக்கு மேலே குரு திசை வரும். அந்த குரு திசையில் தான் ஒரு நல்ல ஸ்டேபிளாக இருக்காங்க. பேங்க்கில் ஜாப் கிடச்சிரும், ஐடி ஃபீல்டில் கிடைக்கும், இவங்களுக்கு இல்லை முப்பது நாற்பது பேர் வேலை பார்க்குறது, இதெல்லாமே இந்த குரு திசையில் நடக்கும். ஆனால் வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கும் துலாம் லக்னக்காரங்களுக்கும் அந்த குரு திசை நல்லது பண்ணுறது கிடையாது. அந்த குரு திசை நல்லது பண்ணுறது கிடையாது. மேஷ லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சக லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னக்காரங்களுக்கெல்லாம் குரு வந்து அருமையாக இருக்கும். அந்த குரு திசை வந்துச்சுனால பாருங்கள், பதினாறு வருஷம் அந்த இருபது வயசுக்கு மேலே வரக்கூடிய குரு திசை கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசு வரைக்கும் அவங்க வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக இருக்கும். நல்ல ஒரு ப்ரொஃபஷனல் இருப்பாங்க. ஒரு சில பேர் டீச்சராக இருப்பாங்க, ஒரு சில பேர் பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஒரு சில பேர் சொல்லிக் கொடுக்கும் துறையில் இருப்பாங்க, நல்ல லெக்சராக லெக்சராக இருக்கிறது, அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா வட்டி தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறது, இதெல்லாமே அந்த குரு திசையில் உங்களுக்கு அமையும். அந்த கிரகத்தோட காரகத்துவம் அந்த குரு திசையில் கண்டிப்பாக கொடுத்துரும். பணம், ஏன்னா பணத்துக்கு அதிபதியே குரு தான். அந்த குரு திசையில் நிச்சயமாக அவங்க நல்ல விஷயங்களை அனுபவிப்பாங்க. முப்பத்தஞ்சு முப்பத்தாயிரம் வயசுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சனி திசை வரும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் சனி திசை நடக்கும். அந்த சனி திசை வந்து நல்ல ஒரு பொசிஷனில் இருந்தால் கண்டிப்பாக அந்த சனி திசை ஒரு அருமையான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சில பேர் சனி திசை நல்லா இருக்கிறது இல்லை. சனி வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னம் சிம்ம லக்னத்தில் பிறந்து சனி வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி வந்துடுவார். முப்பத்தஞ்சுலேருந்து ஐம்பது வயசுக்கு ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே பாருங்கள் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்காது. ஒரு சில பேர் அந்த டைமில் வந்து பாருங்கள் ஒரு சூப்பரான ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. என்ன காரணம்னா சனி வந்து ராஜயோகாதிபதி லக்னத்துக்கு அமைஞ்சிருப்பாங்க. ரிஷப லக்னமாக இருப்பாங்க, மிதுன லக்னம் இருப்பாங்க. சனி வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்தில் ஒரு மூணு ஆறு பத்து பதினொன்றாம் இடத்துல எல்லாம் இருந்துச்சுன்னா சுபகிரகங்களோட சேர்க்கை இருந்துச்சுன்னா சனி திசை தூள் கலப்பும். இதே சனி வந்து குருவோடையோ சுக்கிரனோட இருந்து சனி திசை அருமையாக இருக்கும். இப்போ சனி ராகுவோட சேர்ந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல உட்காந்துட்டாலோ இல்லை எட்டாம் இடத்துல சனி ஆறாம் ஆறு எட்டாம் இடத்துல சனி வந்து சூரியனோடையோ ராகுவோடையோ செவ்வாயோடையோ இருந்துட்டாங்களோ தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும். அந்த முப்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் வம்பு வழக்கு பிரச்சனை, அசிங்க அவமானம், விபத்து, திருமண வாழ்க்கையில் பிரிவினை, உடல் ஃபுல்லாக வியாதிகள், உடம்பு ஃபுல்லாக வியாதி, இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா. சார் முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நல்லா இருந்தேன், அதுக்கப்புறம் சுத்தமாக எங்கள் வாழ்க்கையே நல்லா இல்லை, இதெல்லாம் கண்டிப்பாக சனி திசையில் தாங்க அவங்களுக்கு நடக்கும். சனி நல்லா இல்லாமல் இருந்தால், ஜாதகத்தில் நல்லா இல்லாமல் இருந்தால் தேவையில்லாத பிரச்சனைகள் கொடுக்கும்.
அப்புறம் புதன் தசை பதினேழு வருஷம், ஐம்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதன் தசை அது ஒரு பதினேழு வருஷம் வரும். அந்த புதன் தசை வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் ஒரு லக்னத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அவயோக கிரகமாக இல்லாமல் மேஷ லக்னத்துக்கு விருச்சக லக்னத்துக்கும் புதன் நல்லது பண்ணாது. மேஷ லக்னத்துக்கு விருச்சக லக்னத்துக்கு புதன் நல்லதே பண்ணாதுங்க. எந்த லக்னத்துக்கு நல்லது பண்ணும்? ரிஷப லக்னத்துக்கு நல்லாயிருக்கும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து kanni லக்னக்காரங்களுக்கு புதன் நல்லாயிருக்கும். மிதுன லக்னக்காரங்களுக்கு புதன் தசை அருமையாக இருக்கும். துலாம் லக்னத்துக்கு புதன் தசை ரொம்பவே நல்லாயிருக்கும். மற்ற லக்னக்காரங்களுக்கு இந்த மகர கும்ப லக்னக்காரங்களுக்கும் புதன் தசை நல்லாயிருக்கும். ஆனால் தனுசு லக்னத்துக்கும் மீன லக்னத்துக்கும் புதன் வந்து எந்த இடத்துல இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் புதன் வேலை செய்வார். ஏன்னா அவர் பாதகாதிபதியாக வந்துடுவார், பாதகத்தை செஞ்சிருவார். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலே புதன் தசை வரக்கூடிய பாதகத்தை செய்யும். நரம்பு பிரச்சனை, தோல் பிரச்சனை, இந்த சொரியாசிஸ் பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் ஆகிறதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் புதன் தசையில் தான் வரும். அப்போ ஜா ஜனன ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் ரொம்ப முக்கியங்க. இப்படி தான் உங்கள் லைஃப் போகும். புதன் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும் லைஃப், புதன் நல்லா இல்லைன்னா லைஃப் வந்து ஒஸ்ட்டாக தான் இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. இப்படி தான் உங்கள் லைஃப் போகும் அப்படியே. அப்போ ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் ரொம்ப முக்கியம், இந்த பொசிஷன் ரொம்ப முக்கியம். யாரோட சேர்ந்துருக்காங்க, யாரால் பார்க்கப்பட்டிருக்காங்க, நல்ல கிரகத்தோடு சேர்ந்துருக்கா, கெட்ட கிரகத்தோடு சேர்ந்துருக்கா, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? வணங்க வேண்டிய தெய்வம் நிறைய பேர் கேட்குறீங்க சார், chithirai நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் எங்களுக்கு என்ன தெய்வ வழிபாடு நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும் நிறைய பேர் கேட்குறீங்க. சித்திரைனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாயோட நட்சத்திரம், செவ்வாயோட அதாவது chithirai நட்சத்திரத்துக்கு அதிபதியே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் தான். இப்போ அந்த செவ்வாயோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகர் வழிபாடு சிறப்பாக இருக்குங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகர் கோயிலுக்கு போங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் வழிபடுறது, அதே மாதிரி மலை மேலே இருக்க முருகன் கோயில், பழனி இருந்தாலும் சரி, மருதமலையாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு முருகன் கோயிலுக்கு போய் வருஷத்துக்கு ஒரு தடவை வழிபடுறது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயோடைய ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் கும்பகோணத்தில் இருக்குது. இந்த வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய் வருஷத்துக்கு ஒரு தடவை தான், எல்லா நாளும் கிடையாது. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு போவாங்க. நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை போகிறது நல்லது. ரெகுலராக போகிறது நல்லது தான். ஆனால் வருஷத்துக்கு நீங்கள் ஒன் டைம் இந்த ஒரு டைம் நீங்கள் போகிற போயிட்டு வர்றது ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். வைத்தீஸ்வரன் கோயில், முருகர் வழிபாடு, திருச்செந்தூர் வழிபாடு, மலை மேலே இருக்க முருகன் கோயில், நீங்கள் எந்த ஒரு முருகன் வழிபட்டாலும் கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. சரிங்களா? இது ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.